சங்கீதம் தொன்னூற்று ஒன்று ஒன்பதாவது வசனம். எனக்கு அடைக்கலமாயிருக்கிற கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இந்த உலகில் அநேக மதங்களும் வழிபாடுகளும் உள்ளன. யார் சரியான புகலிடமாக நமக்கு இருப்பார்கள் என்று சிந்திக்கும் மக்கள் அநேகர் இங்கே இருக்கிறார்கள். நம்மை பாதுகாத்து நம்மோடு கடைசி வரை உறுதுணையாய் இருக்கிறவர் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து. உபாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அநாதி தேவனே உன் அடைக்கலம், அவர் நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். இயேசு நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை பரிசுத்தமாக்குகிற தேவன். பயப்படாதேயுங்கள், விசுவாசமுள்ளவர்களாயிருங்கள், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொல்லுகிறார். இந்த தேவன் மெய்யான தேவன், இன்றும் உயிரோடு இருக்கிறவர். சங்கீதம் இருபது ஒன்றாவது வசனம். ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. இயேசுவை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். இவரே உங்கள் அடைக்கலம், உங்கள் கோட்டை, உங்கள் தேவன், நீங்கள் நம்பியிருக்கும் இரட்சகர். அவரை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். அவர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு பதிலளிப்பார். அவர் உங்களை கடைசி வரை காப்பார், உங்களோடு இருப்பார். ஜெபம். என்னை கைவிடாமல் காத்துக்கொள்ளும், என்னோடு பேசும், என்னை ஆசீர்வதியும். ஆமீன். Thanks for வாட்சிங். Like, share, subscribe.